இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து உள்ள வந்திருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். அதுல வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு இந்த எலெக்ஷனுக்கு. இந்த ஓட் பர்சன்டேஜ உயர்த்துவதற்கு பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு உதவியா இருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா மூன்று வியூக வகுப்பாளர்கள் இந்த இடத்துல இருக்கும்போது அது விஜய்க்கு ஒரு பெரிய பலமா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களா, இல்ல அது சிக்கலா அமையும்னு நினைக்கிறீங்களா?
சிக்கல்லாம் இல்லை. ஏன்னா இதுல எல்லாருமே வந்து பழுத்த ஆட்கள் தான். அதாவது John Arokiasamy out and out political election strategist, அவர் வந்து கட்சியினுடைய நபர் அல்ல. இன்னொருத்தர் ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் வந்து அவருக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கிற பின்புலம் இருந்தாலும் இன்னைக்கு விஜயனுடைய கட்சியில அவர் வந்து ஒரு பொறுப்புலையும் இருக்கார். அவர் தான் வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வர்றார். அப்போ ஏற்கனவே பிரசாந்த் கிஷோருக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதனால அவருக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் முட்டல் மோதல் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
அடுத்தது இன்னைக்கு ஆஹ் ஜான் ஆரோக்கியசாமி அந்த இடத்துல இருக்காரு. அப்ப ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோரனுடைய பிராண்ட் இமேஜ் எவ்வளவு பெரிய இமேஜ் அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுமே ஃபெயிலியர் இல்லாத ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை.
ம்.
இவரே பிரசாந்த் கிஷோரே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆஹ் பதினேழாம் ஆண்டு வந்து பஞ்சாபுக்கும் உத்தரப்பிரதேஷ்க்கும் காங்கிரஸ்க்கு வந்து கன்சல்டன்டா இருக்காரு.
ம்.
அப்ப பஞ்சாப்ல வந்து ஜெயிக்க வைக்க முடியுது அவர்னால. ஆனா உத்தரப்பிரதேஷ்ல நானூத்தி மூணு சட்டசபை இடத்துல வெறும் ஏழு இடத்துலதான் வந்து காங்கிரஸை ஜெயிக்க வைக்க முடியுது. அது வந்து காங்கிரஸ்க்கு படுதோல்வியை சந்திச்ச ஒரு எலெக்ஷன். அதோட அப்ப வந்து கன்சல்டன்டா இருந்தவர் வந்து பிரசாந்த் கிஷோர். அப்போ ஒரு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வரனாலேயே வந்து எல்லாமே வெற்றி கனியா மாறிடணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா இதுல எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்களும் நானும் இப்ப யாரையெல்லாம் காசு கொடுத்து கூப்பிடுறாங்களோ எல்லாத்துக்கும் போயிட மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் போய் இங்க வேலை செய்யறாங்க, நம்பர் ஒன் அது முக்கியம், எந்தெந்த மாதிரி பார்ட்டிகளுக்கு ஒர்க் பண்றாங்க. அடுத்தது அவங்க கொடுத்த அந்த கன்சல்டன்சில எத்தனை பேர்த்துக்கு கொடுத்தாங்க, எத்தனை எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்கிறதும் அவங்களுடைய கரியருக்கு அடுத்த தடவை எலெக்ஷன்ல மத்த கட்சி கூப்பிடுறதுக்கு வந்து அது வந்து கட்டாயமான ஒரு மெட்ரிக். அப்படி இருக்கும்போது யாரு கூப்பிட்டாலும் உடனே வந்து இந்த கன்சல்டன்ட்ஸ் போயிட மாட்டாங்க.
ம்.
என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கன்சல்டன்ட்டுகளும் இந்த மாதிரி போல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கிறவங்களும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்கள கூப்பிடும் போதுதான் அவங்க போய் தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப எப்படி வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு விஜய் இருக்காரு, சூப்பர் ஸ்டார் இருக்காரு, ஒரு அஜித் இருக்காருன்னா யாரு கூப்பிட்டு படம் டைரக்ட் பண்ற வாங்கினாலும் போயிட மாட்டாங்க.
ம்.
அவங்க யாரு காஸ்ட் அண்ட் க்ரூ, யாரு என்ன கதை, யாரு எது ப்ரொடக்ஷன் ஹவுஸ், இவங்களோட சேர்ந்து நம்ம வந்து நடிக்கும் போது வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குமா கம்மியா இருக்குமா, இதெல்லாம் கணக்கு போட்டுதான் ஒரு படத்துக்கு வந்து அவங்க கால் ஷீட் கொடுக்கறது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸும். அப்ப யார் ஒருத்தரை கூப்பிட்டாலும் அவரை உடனே பிரசாந்த் கிஷோர்னால ஜெயிக்க வச்சிருமான்னா கட்டாயம் முடியாது. ஜெயிக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் யாருக்கு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு, அப்ப அந்த மாதிரி கேண்டிடேட்டை சூஸ் பண்ணி அவங்களுக்கு உண்டான அவங்களுடைய சாதக பாதங்களை வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுடைய தற்போதைய தொகுதி வாரியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இங்க இருக்குன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்களுக்கு உண்டான பிளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறதெல்லாம் வச்சு அவங்க சர்வே பண்ணி, ஏன்னா இந்த கன்சல்டன்ஸ் ஹையர் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப முக்கியமா போயிடுச்சு எந்த கட்சிக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கள நிலவரம் இன்னைக்கு யாருக்கும் பெருசா தெரியறது இல்லை. ஏன் தெரியறது இல்லைன்னா, யாரும் களத்துக்கு பெரிய அளவுக்கு போய் கட்சி தொண்டனோட தொண்டனா இருந்து அடிமட்ட மக்களை போய் சந்திச்சு அவங்களுடைய நுரை குறைகளை கேட்டு அதுக்கு உண்டான தேர்தல் வியூகத்தை வகுக்கிற காலமெல்லாம் மலையேறி போயிருச்சு. ஏன்னா அந்த மாதிரி இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் பீப்புளா மாறிட்டு இருக்கிறத தான் நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அந்த காலத்துல இருந்த அரசியல் தலைவர்கள்லாம் அப்படி இல்லை. இன்னைக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போயிட்டு ஒரு தொகுதியில அவங்க அங்க போய் அந்த சர்வே கண்டக்ட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ், அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய செக்மெண்டேஷனு, அந்த செக்மெண்ட்டுக்கு உண்டான டார்கெட்ஸ் என்ன, அந்த டார்கெட் செக்மெண்ட்டுக்கு உண்டான பொசிஷனிங் ஸ்டேட்மெண்ட் என்ன, இதையெல்லாம் அன்னைக்கு இருந்த கட்சி தலைவர்கள், கட்சி தொண்டர்கள் மக்களோட மக்களா தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்களும் பயணிச்சுக்கிட்டு இருந்தனால அவங்களுக்கு தனியா வியூக வகுப்பாளர்கள்ங்கிற ஒரு ஆட்களே தேவையில்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அந்த மாதிரி இல்லை.
ம்.
நான் விஜயை மட்டும் சொல்லல, இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி மக்களோட மக்களா ஒண்ணும் மண்ணா பிணைந்து ஒரு மண்வாசம் தெரிகிற அளவுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் எந்த அரசியல் கட்சி தலைவரா இருக்காங்கன்னா யாருமே இல்லை. அப்ப இன்னைக்கு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களுடைய சேவை தேவை இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு அதிகமாக தேவைப்படுது. அதனால அவங்க இந்த மாதிரி கன்சல்டன்ஸை நோக்கி போறதை தான் நம்மளால பார்க்க முடியுது சுரேஷ்.